இந்தியாவிற்கு தேவை கலாம்(கள்). APJ அப்துல் கலாம் மாணவர்களின், இளையவர்களின், இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். இந்த கட்டுரை தினமணி நாளிதழில் நெல்லை சு முத்து அவர்களால் மற்றும் ஹாரி ஷெல்டன் அவர்களால் எழுதப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியாவின் அறிவியல் அறிஞர்களில் கலாம் என்ற மூன்றெழுத்து விஞ்ஞானிக்கு தனி இடம் உண்டு என்பதில் இருவேறு கருத்து இல்லை. இந்திய விண்வெளி, பாதுகாப்பு, அணுசக்தி ஆகிய முப்பெரும் துறைகளில் முத்திரை பதித்த விஞ்ஞானி அல்லவா? நாடு முழுவதிலும் இருந்து புனித பயணிகளை ஈர்க்கும் ராமேஸ்வரம் தீவில் தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்த ஆவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ஏன் இன்னும் அனைவராலும் நினைவு கூறப்படுகிறார்? குடியரசுத் தலைவர் மாளிகையை அவர் எவ்வாறு அனைவருக்குமானதாக மாற்றியமைத்தார்? இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களிலே மிக சிறந்தவராக அவர் ஏன் போற்றப்படுகிறார்? தனது வாழ்க்கையில் விஞ்ஞானி, ஆசிரியர், குடியரசுத் தலைவர் போன்ற மாபெரும் திருப்பங்கள் அனைத்தையும் எதிர்பாராமல் அடைந்ததாக அவரே குறிப்பிட்டிருக்கிறார். அவரது வாழ்வின் மூன்றாம் பகுதி அப்போதைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் வற்புறுத்தல் காரணமாக மாற்றம் பெற்றது. நாட்டு நலனுக்காக வாஜ்பாய் கூறியபடி புதிய பொறுப்பை ஏற்றார் கலாம். விஞ்ஞானி, ஆசிரியர், குடியரசுத் தலைவர் என எந்த பொறுப்பில் இருந்தபோதும் அந்த பொறுப்புக்கு பெருமதிப்பை ஏற்படுத்தினார் கலாம். பலவிதமான விமர்சனங்களை எதிர்கொண்ட போதும் தான் சார்ந்த மார்க்கத்தில் அசையாத நம்பிக்கை கொண்டவராகவும் அதே சமயம் பிற சமயங்களை மதிப்பவராகவும் அவர் திகழ்ந்தார். சுவாமி நாராயண் மந்திரின் பிரமுக் சுவாமிஜி மகராஜ், சமண துறவியான ஆச்சாரிய மகாபிரக்யா போன்ற பிற சமய தலைவர்களுடனான அவரது ஆன்மீக அனுபவங்களும் இஸ்லாம் மார்க்கத்தின் தௌஹீத், ஹதீஸ் தத்துவங்களுடனான அவரது உறவும் இணக்கமாகவே அமைந்திருந்தன. எண்ணற்ற மொழிகள், சமய நம்பிக்கைகள், பல்வேறு பழக்க வழக்கங்கள், கலாச்சார மாற்றங்கள், பாரம்பரியங்கள், வாழ்வியல் வழிமுறைகள் கொண்ட இந்தியா போன்ற மாபெரும் தேசத்தில் அறிவியலுக்கும் ஆன்மீக உணர்வுகளுக்கும் இடையிலான பிணைப்பு அவசியமாகும். மனித தன்மையுடன் கூடிய அறிவியல் நோக்கமும் தேவையாகும். இதனை கலாம் பூரணமாக உணர்ந்திருந்தார். நாட்டின் ஜனநாயக வளர்ச்சியிலும் விஞ்ஞான சக்தியிலும் அனைத்து சமயத்தினரும் தோள் சேர்ந்து நின்று சமமான பங்களித்திருப்பதை பல உதாரணங்களுடன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கேரளத்தின் தும்பாவில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தின் ராக்கெட் ஏவுகலம் அமைக்க நிலங்கள் கையகப்படுத்தப்பட்ட போது அங்கு ஒரு கிராம பகுதியில் அமைந்திருந்த புனித மேரி மெகதலானா தேவாலயமே அதன் மைய அலுவலகமாக மாறியது. அதற்காக தேவாலயத்தை வழங்குவதற்கு கிறிஸ்தவ திருச்சபையில் இருந்தவர்களிடம் ஆதரவு கோரி பெற்ற பாதிரியார் பீட்டர் பெர்னாண்டு பெரைரோ நாட்டிற்காக அந்த இடத்தில் நிகழப்போகும் சாதனைகளை உணர்ந்திருந்தார். நாட்டு நலனுக்காக தங்கள் வழிபாட்டு தலத்தை அவர்கள் தியாகம் செய்தனர் என்று கலாம் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரோ நிறுவனர் விக்ரம் சாராபாயும் விஞ்ஞானி அப்துல் கலாமும் எந்த மதத்தை சார்ந்திருந்தார்கள் என்பதை திருச்சபையினர் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. விஞ்ஞானிகளின் தீர்க்கமான பார்வையைத்தான் அவர்கள் புரிந்து கொண்டு ஆதரித்தார்கள். குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற அப்துல் கலாம் சகோதரத்துவத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த போது அனைத்து இந்திய தலைவர்களும் அதன் அவசியத்தை உணர்ந்து ஆதரித்தார்கள். சில சமய தலைவர்களும் கலாம் காட்டிய வழியில் தாராள சிந்தனை கொண்டவர்களாக மாறினார்கள். மக்களும் அப்போதைய காலகட்டத்தின் அவசிய தேவையாக அதனை புரிந்து கொண்டார்கள். சில வன்முறை நிகழ்வின் போது அவற்றை கண்டிக்காமல் அப்துல் கலாம் சத்தமின்றி அமைதி காத்தார் என்று சிலர் முணுமுணுப்பதுண்டு. ஆனால் கலாமின் கூற்றுக்கள் புரிந்து கொள்ளப்பட வேண்டியவர்களால் தெளிவாகவே புரிந்து கொள்ளப்பட்டன. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரங்களின் போது ஊடகவியலாளர்கள் அவரிடம் அது குறித்த கருத்தை கேட்டபோது அவர் கூறிய பதில் தெள்ளத் தெளிவானது. இந்தியாவின் இப்போதைய தேவை படித்த அரசியல் வர்க்கமாகும். பொருளாதார வளர்ச்சியையும் மனித உயிர்களுக்கான கண்ணியத்தையும் நிலைநாட்டக்கூடிய தேசத்தின் ஆட்சியாளர்களும் தலைவர்களும் சிறந்த நுண்ணறிவை கொண்டிருக்க வேண்டும் என்று கலாம் குறிப்பிட்டார். மத சண்டைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இயக்கத்துக்கான அவரது அழைப்பு வழக்கமான வாய்ப்பேச்சு அல்ல. அவரது அழைப்பை ஏற்று மதங்களை தாண்டி இந்திய மக்கள் அனைவரும் அவருடன் கைகோத்தார்கள். டாக்டர் கலாமின் குடியரசுத் தலைவர் பதவி காலத்தில் மரபுக்கு மாறான சில மாற்றங்களை நிகழ்த்தினார். குடியரசுத் தலைவர் மாளிகையின் கதவுகளை குழந்தைகளுக்கு திறந்து விட்டார். அவர் குழந்தைகளையும் அவர்களின் கருத்துரிமையையும் மதித்தார். தனக்கு வரும் ஒவ்வொரு மின்னஞ்சலுக்கும் அவரே தனிப்பட்ட வகையில் பதிலளிப்பார். அந்த அளவுக்கு அவருடன் பலரும் தனிப்பட்ட உறவு கொண்டிருந்தனர். அவருக்கு வரும் கடிதங்கள் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், கோரிக்கைகள், கேள்விகள் என பலதரப்பட்டவையாக இருக்கும். சில கடிதங்கள் உயர்ந்த பதவியில் இருப்பவருக்கு எழுதப்படுவது போல் இல்லாமல் மிகவும் இயல்பாக எழுதப்பட்டிருக்கும். அவருக்கு கடிதம் எழுதிய குழந்தைகள் பலரும் அவரிடமிருந்து கனிவையும் உத்வேகத்தையும் பெற்றனர். கலாம் அவர்களுடனான தங்கள் பொதுவான தன்மையை குழந்தைகள் கண்டறிந்ததை அவர்களது கடித வரிகளில் படித்திருக்கிறேன். அவருடன் தொடர்பு கொண்டவர்கள் அனைவரும் பெரிய ஆட்களாகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களது உள்ளங்களில் அது என்றும் நிலையான சாட்சியமாக இருக்கும். கலாம் சொன்னது, என் வாழில் வாழ்நாளில் கடந்த இருபது ஆண்டுகளில் ஏறத்தாழ ரெண்டு கோடி மாணவர்களை சந்தித்துள்ளேன் என்ற வகையில் ஒவ்வொரு இளைஞரும் தனி சிறப்பு மிக்கவராக இருக்க விரும்புவதை உணர்ந்தேன். எத்தகைய சவால்களையும் கடினமாக எதிர்கொண்டு போராட வேண்டும். தனிச்சிறப்பு மிக்கவர் என்ற லட்சினை அடையும் வரை முனைப்புடன் போராடுவதை நிறுத்தவே கூடாது என்று அடுத்த தலைமுறைக்கான லக்கினை விளக்கியவர் கலாம். இளைஞர்களுக்கு தேவையான நான்கு முக்கிய பண்புகள் என்று அவர் சொன்னது, முதலாவது மகத்தான குறிக்கோள் இருக்க வேண்டும், அடுத்து தொடர்ச்சியாக அறிவை பெருக்கிட வேண்டும், மூன்றாவது கடின உழைப்பு, நான்காவது பிரச்சனையை கண்டு அஞ்சாமல் இடையறாத முயற்சியுடன் அதனை வென்று காட்ட வேண்டும். இந்த நான்கு பண்புகளும் இருந்தால் அனைத்து மாணவர்களும் தனிச்சிறப்பு மிக்க மாணவர்களாக மாற முடியும். திருச்சிராப்பள்ளி அது அருகே புத்தனாம்பட்டி கிராமத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் நாலு அன்று நேரு நினைவு பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் மத்தியில் புது புனைவுகளும் சமூக முன்னேற்றமும் என்னும் தலைப்பில் உரையாற்றிய போது மாணவி ஒருவர் அவரிடம், நாங்கள் கஷ்டப்பட்டு படித்துவிட்டு வேலைக்கு வரும்போது எங்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்றால் வேலைக்கு எங்கே போவது என்று கேட்டார். அதற்கு டாக்டர் அப்துல் கலாம் அளித்த பதில், மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் நான் கூற விரும்புவது, கல்லூரியில் படித்துவிட்டு வெளியேறும் ஒவ்வொரு மாணவரும் இரண்டு சான்றிதழ்கள் பெற்றிருக்க வேண்டும். ஒன்று கல்லூரி பட்டம், இன்னொன்று சான்றிதழ் உலகளாவிய தொழில்திறன் மேம்பாட்டு சான்றிதழ். அதற்கு இப்போது இருக்கும் பாடத்திட்டத்தை இருபத்தஞ்சி பர்சன்ட் குறைத்து அதில் தொழில்திறன் மேம்பாடு, தொடர்பு திறன் மேம்பாடு, பண்பாட்டுத்திறன் மேம்பாடு, அறிவுத்திறன் மேம்பாடு, உடல்நல வாழ்க்கை மற்றும் உலக வாழ்க்கை அனுபவத்திறன் மேம்பாடு போன்ற பல பாடத்திட்டங்களை அனைவருக்கும் போதிக்க வேண்டும். கல்லூரி முடிந்து வெளியேறும் மாணவர்கள் உலகத்தரம் வாய்ந்த தொழில் முனைவோர்களாக உருவாகும் வகையில் அவர்களை தகுதிப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்றார். தன்னம்பிக்கை வாய்ந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும், அவர்கள் சாதனையாளர்களாக திகழ வேண்டும். இத்தகைய பாடத்திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது அவரது கனவு. இந்த நாட்டு இளம் ஜமது தலைமுறையினரை நேரடியாக சந்தித்து இதயக்கனல் ஏற்றும் பணியில் பல்கலைக்கழகங்களுக்கும் ஆராய்ச்சி கூடங்களுக்கும் நிறுவ கல்வி நிறுவனங்களுக்கும் தொழில் கூடங்களுக்கும் சென்றவர் கலாம். புதுதில்லி வெளிப்படைத்தன்மைக்கான இந்திய பண்பாட்டு அமைப்பின் தெற்காசிய பிரிவுகளின் மண்டல மாநாட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் சமுதாயத்தின் அனைத்து கூறுகளிலும் நேர்மையை வளர்க்க வேண்டும், ஒட்டுமொத்த சமுதாயம் நேர்மையா நேர்மையானதாக அமைவதற்கு குடும்பத்தில் நேர்மை, கல்வியில் நேர்மை, பணியில் நேர்மை, வணிகத்திலும் தொழில் தலைமையிலும் நேர்மை, மக்கள் நிர்வாகப் பணியில் நேர்மை, அரசியலில் நேர்மை, அரசாங்கத்திலும் நேர்மை, சட்டம் ஒழுங்கிலும் நேர்மை, நீதித்துறையிலும் நேர்மை வேண்டும் என்று வலியுறுத்தினார். கலாம் சிறுவயதில் தம் சகோதரர் முஸ்தபா கமாலின் நண்பர் எஸ் டி ஆர் மாணிக்கம் என்பவரின் வீட்டுக்கு சென்று பாரதி பாடல்கள், பகவத்கீதை, திருக்குறள் போன்ற நல்ல நூல்களை வாங்கி வந்து படிப்பது வழக்கம். படித்துவிட்டு முறையாக திருப்பி கொடுத்து விடுகிற நற்பண்பு அவரிடம் இயல்பாகவே வாய்த்தது. அந்நாளில் ராமேஸ்வரத்தில் தமிழ் நாளேடான தினமணி இதழை விநியோகித்தவர் கலாமின் ஒன்றுவிட்ட சகோதரர் சம்சுதீன். அண்ணனுக்கு ஒத்தையாசையாக சிறுவயதில் கலாம் தினமணி நாளிதழ் கட்டுகளை எடுத்து வந்து வீடுதோறும் இடுவார். செய்தித்தாள்கள் சுமந்து விற்ற சிறுவன் கலாமினை இன்று செய்தித்தாள்கள் சுமந்து கௌரவம் சேர்க்கின்றன.
தென் பாரதத்தின் வாரணாசி என்று கூறத்தக்க ராமேஸ்வரம் கலாமை வடிவமைத்த அற்புதமான ஆசிரியரான சிவசுப்பிரமணிய ஐயரால் பெருமை பெற்றது. சமூக சிந்தனை தடைகளை தாண்டுவதற்கு அவரது அறிவுரைகள் கலாமுக்கு உதவின. அதனால்தான் ஒரு ஆசிரியர் குடியரசுத் தலைவரானால் என்ன செய்ய வேண்டுமோ அதனை கலாம் செய்தார். அவர் தங்கியிருந்த மாளிகையை லட்சக்கணக்கான மாணவர்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு உத்வேகம் பெற்றனர். தடைகளை தாண்டி வாய்ப்புகளை சாதனையாக்கும் மன உறுதியை அவர்கள் அங்கிருந்து பெற்றார்கள். நமக்கு இந்தியாவில் இதுபோன்ற கலாம்கள் அநேகர் எல்லா மாநிலத்திலும் மாவட்டங்களிலும் உருவாக வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஆமேன். அப்படியே ஆகட்டும். பரிசுத்த வேதாகமம் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். யோபு பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே.